Narathar media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
மேற்கு வங்கத்துல ஒரு மருத்துவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த செய்தியானது இந்தியாவையே உலுக்கி இருக்கிறது. மருத்துவர்களும் இதை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க? அந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமைகளை எப்படி ஜி பாக்குறீங்க?
ஒரு 7 வருஷம் முன்னாடி இதே மாதிரி ஒரு சூழ்நிலை ஹைதராபாத்ல இருந்தது. அங்க வந்து ஒரு பெண்ணை, அதுவும் அவங்களும் மருத்துவம் படிச்சு அப்பதான் ப்ரொஃபஷன் எடுத்துக்க போறாங்கங்கிற ஒரு சூழ்நிலையில ஒரு வண்டி வந்து அவங்க பார்க் பண்றாங்க. பட் பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிட்டு போய் அவளை சுத்தமா ஒரு வழி பண்ணிட்டு தூக்கி எரிச்சு விட்டு போயிட்டாங்க. இது எல்லாமே நகரத்துக்குள்ள ஒரு பிரிட்ஜுக்கு அடியில நடந்தது. அதுக்கப்புறமும் இந்தியால வந்து இந்த பாடம் கத்துக்கல அப்படிங்கறது நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த பெண் வந்து அந்த செமினார் ஹால்ல ஒரு டயர்ட்னஸ்ல கூட போய் படுத்திருந்திருந்தா. ஆனால் இந்த போலீஸ் வந்து ஒரு ஆள் தான் இந்த தப்பு பண்ணா அப்படிங்கிற மாதிரி அதை கொண்டு வர்றதுதான் கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு, தப்பா இருக்கு. ஒரு சாதாரண போலீஸுக்கே நல்லா தெரியும், ஒரு ஆள் வந்து அந்த பெண்ணை உணர்வும் பண்ணி கொலையும் பண்ணி வெட்டவும் வெட்டி அசிங்கமும் படுத்தி கோரமும் பண்ணி அத்தனை வேலையும் பண்ண முடியாது. ஸோ ஒரு டீம் தான் பண்ணியிருக்குங்கிறத சொல்றது கூட இவங்களுக்கு தெரியல. இதுக்கு உட்கார்ந்து நாம ஆராய வேண்டியதா இருக்கு. இவன் போய் அத்தனையும் பண்ணி முடிச்சுட்டு போய் குளிச்சுட்டு படுத்துட்டு தப்பிக்குவேன்னு நினைக்கிறான்னா, இவன் தொடர்ந்து இதை வந்து ரிப்பீட்டட் அஃபண்டரா இருந்திருக்கான், இதே வேலையை செஞ்சிருக்கான் அப்படிங்கிறதும் நமக்கு புரியுது. இதுல என்னை பொறுத்த வரைக்கும் அது வெஸ்ட் பெங்கால்ல நடந்ததுனால அது ஒரு விவாதமாகணும், அதுவே ஒடிசால நடந்ததுன்னா அது ஒரு விவாதமாக கூடாதுன்ற அடிப்படையில நான் பார்க்க மாட்டேன். இது வந்து ஒரு சம்பவம், ரொம்ப மோசமான ஒரு விஷயம். ஒரு மருத்துவம் படிச்சவங்க, அதாவது ஒரு தாய், ஒரு கோவில்ல இருக்கக்கூடிய விக்கிரகம், ஒரு மருத்துவம் படிச்சவங்க, இவங்க எல்லாருமே கிரியேட்டர்ஸ். அதை கூட உணராமல் அந்த ஆள் வந்து அந்த தப்ப பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப, அதாவது இதுக்கு வந்து ஒரு அரசாங்கம் என்ன பண்ண முடியும்? மமதா ரிசைன் பண்ணணுமா அப்படின்னு கேட்டா மமதா காமெடி தான் பண்ணுவாங்க. நேற்றுக்கு பண்ணது காமெடி. அதாவது இவங்க எல்லாரும் ஊர்வலம் போறியா, நானும் ஊர்வலம் போறேன் அப்படின்னா ஊர்வலம் போறதுக்கு அவனை சிஎம் வச்சிருக்காங்கிற அந்த கேள்விதான் இதுல வருது. எங்க ப்ராப்ளம் வெஸ்ட் பெங்கால்லன்னா, அடிப்படையிலேயே இன்னைக்கு வந்து இந்தியால 921 இன்ஸ்டிடியூஷன் மிகப்பெரிய இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, 50 வருடமா திராவிட ஆட்சியில இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல கூட 165 இன்ஸ்டிடியூஷன் வந்து பேர் பெற்றிருக்கு. ஆனா வெஸ்ட் பெங்கால்ல 46 தான் அதுல பேர் பெற்று. காரணம், வெஸ்ட் பெங்காலுக்குள்ள இந்திரா காந்தி அம்மா காலத்துல இருந்து இந்த பங்களாதேஷ்ல இருந்து ஆட்கள் வர்றது, ஊடுருவுறது, அதுக்குள்ள வந்து அவங்க தங்குறது, இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இத கம்யூனிஸ்ட் வந்து அவங்கள பயன்படுத்திக்கிட்டு ஆட்சியை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்களையே ரவுடிகளாகவும் அவங்களையே கேப்மாரிகளாகவும் பயன்படுத்திக்கிட்டு பண்ணாங்க. அதே வேலையை இன்னைக்கு மமதா பானர்ஜியும் பண்ணி அதனாலதான் அவங்க தக்க வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்க இந்த அரசியல்ல தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கான காரணமே இந்த பங்களாதேஷ்ல இருந்து வந்த ஊடுருவல்காரர்கள். இந்திரா காந்தி அம்மா காலத்திலேயே மிகப்பெரிய குவான்டிட்டி அது. இன்னைக்கு வந்து அங்க வந்து 1 கோடி இந்துக்கள் இருக்காங்க, 26,000 பேர் இந்தியர்கள் இருக்காங்கன்னு சொல்ற அளவுக்கு இங்க அதிகமா இருக்காங்க. அவங்க ஜார்க்கண்ட் வரைக்கும் உள்ள வந்திருக்காங்க. இப்போ ஜார்க்கண்ட் தேர்தலையும் அது ஒரு பெரிய இஷ்யூவா வரப்போகுது. சோ இந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டத்தை, ஒரு பெரிய அகதிகள் என்கின்ற பேரில் மிகப்பெரிய கூட்டத்தை உள்ள கொண்டு வந்து வச்சீங்கன்னு சொன்னா எதுவுமே அப்ரிஷியேட் ஆகாது. ஒரு ஜெயில இருந்து ஒரு கைதியை தப்பிக்க வச்சு ஒரு கொலையை பண்ணி திருப்பி ஜெயில கொண்டு போய் உட்கார வச்சிருவாங்க. உங்களால ப்ரூவே பண்ண முடியாது. வந்தவங்க எல்லாம் அந்த ஆள் படத்தை காட்டுவாங்க, அந்த ஆள் என்ன சொல்லுவார், இல்ல நான் சிறையில இருந்தேன், என்ன எப்படி நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த அகதிகளுக்குன்னு ஒரு ஹிஸ்டரி கிடையாது, அவங்களுக்குன்னு ஒரு ட்ராக் ரெக்கார்டு கிடையாது, 3 ஜெனரேஷன் தெரியாது. இதுதான் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய சாபமே ஒழிய, இந்த சம்பவம் எங்க நடந்திருந்தாலும், அது பாண்டிச்சேரியில நடந்தாலும் தமிழ்நாட்டுல நடந்தாலும் இது தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. எங்க பிரச்சனை வருதுன்னா, தமிழ்நாட்டுல வந்து அதை எப்படி பூசி முழுகணும்னு தெரியுது, இவங்களுக்கு வந்து பூசி முழுகணும்னு தெரியல. அதுதான் அதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய துர்பாக்கியம். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த போதை கலாச்சாரத்துல ஒரு ஆள் வந்து ஒரு பொண்ணை எலக்ட்ரிக் ட்ரெயின்ல தள்ளி விடுறான், அந்த பொண்ணு செத்து போகுது. அந்த பொண்ணுடைய அப்பா, அந்த பொண்ணுடைய அம்மா வந்து அன்னைக்கு நைட்டே செத்து போறாங்க. அந்த பையனுடைய, அந்த பொண்ணுடைய அப்பா வந்து ஒரு சில காலங்களுக்கு பிறகு செத்து போறாரு. அந்த பொண்ணுக்கு ஒரு சின்ன குழந்தை, தங்கச்சி இருக்கு. குழந்தைன்னா அதுக்கு இல்ல, அவங்க அப்பாக்கு. இந்த ஆள் வந்து ஒரு விசிகா உறுப்பினர் அல்லது செயல் வீரர் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால அந்த குடும்பமே முடிஞ்சு போச்சு. ஒரு தவறு நடக்குது, அது உங்க வீட்டுல நடக்கலாம், என் வீட்டுல நடக்கலாம், எங்க வேணாலும் நடக்கலாம், நாம செய்யலாம், நீங்க செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். ஆனா அதை பூசி முழுகின்ற வேலை, அதை பத்தி கவலையப்படாம, கையை கிளம்பிட்டேன்டா, தொடச்சிட்டேன்டா, கிளம்பிட்டேன்டா அப்படின்னு சொல்லக்கூடிய கெத்து தைரியம் இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் வரும். அது இங்க முடியுது, அங்க முடியுது. இதுதான் நம்ம இந்த கேஸ்ல பார்க்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு விஷயம். மருத்துவரையும், குறிப்பா பெண்களையும், குறிப்பா மருத்துவத்துல இருக்கிறவங்களையும் நம்ம இழக்கிறதுங்கிறது வந்து அந்த பொண்ணால அடுத்த 5 வருடத்துல எத்தனையோ பேரை காப்பாத்திருக்கும். அடுத்த 5 வருடத்துல எத்தனையோ பேரை காப்பாத்திருக்க முடியும், தன் வாழ்நாள்ல எத்தனையோ உயிர்களை காப்பாத்திருக்க முடியும், வழிகளை போக்கியிருக்க முடியும். ஆனால் இந்த கிராதக நாய்களுக்கு அதெல்லாம் தெரியலங்கிறது தான் பிரச்சனை. காரணம், அந்த செட்டப்பே தப்பு. வெளிநாட்டிலிருந்து அகதிகள் வரவிட்டு ஒரு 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 மாநிலம் முழுத அவங்கள வந்து செயல்பட விட்டீங்கன்னா, ஃப்ரீயா செயல்பட விட்டீங்கன்னா, அதை விட துர்பாக்கியம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அதுக்காகவாவது இந்த மகாராஷ்டிரா இந்த தேர்தல் முடிந்த பிறகு, அக்டோபருக்கு பிறகு பங்களாதேஷ்ல வந்து தெளிவான ஒரு முடிவு எடுத்து ஒழுங்கா ஒரு ஜனநாயகத்தை காட்டுவாங்க, காப்பாத்துவாங்கன்னு இருக்கிற வரைக்கும் இந்தியா வெயிட் பண்ணும். அது வரைக்கும் ஜெய்சங்கர் டீல் பண்ணுவாரு. ஆனால் அங்க சரியா பண்ணல அப்படின்னு சொன்னா வெஸ்ட் பெங்கால்ல ஒரு பெரிய ஸ்வச் பாரத் நடந்தாகணும். இங்கிருந்து தூக்கி எல்லாரையும் வெளியில போடணும். அது நடக்கணுங்கிறது தான் இப்ப இருக்கிற. ஆனால் என்ன ஒரு வேதனை, இதை பற்றிலாம் யாரும் பேச மாட்டாங்க. பெரும்பான்மையான இந்துக்கு ஏதாவது ஒண்ணு நடந்ததுன்னா அதை பற்றி பேசுவதற்கு நாதியற்று இருக்கும். அதே அந்த பெண்ணுடைய பேர் வந்து வேற மதத்தினுடைய பேரா இருந்திருந்ததுன்னா இவங்கெல்லாம் குதிச்சிருப்பாங்க. அந்த கல்கட்டால நடக்காம ஒடிசாலேயோ அல்லது ராஜஸ்தான்லயோ அல்லது மத்திய பிரதேசத்துலயோ நடந்திருந்ததுன்னா இவங்க எல்லாம் அதை கொண்டு போய் உலக அளவுல கொண்டு போய் சேர்த்திருப்பாங்க. இப்படி நாதாரிகளாக, அர்த்தமற்றவர்களாக, கேவலமான ஜந்துக்களாக ஒரு கூட்டணி, எதிர்கட்சி கூட்டணின்னு இந்தியாவில இருக்கிறது ஒரு வேதனை தான். வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, ஆண்டவன் காப்பாத்துவாங்கிற நம்பிக்கை தான்.
மருத்துவர்கள் போராடுவது நம்ம பார்க்க முடிகிறது. ஆனா அங்க ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்களும் வந்து அதற்கு எதிராக போராட்டம் நடத்துவதை நம்ம பார்க்க முடிந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக இந்த ஆட்சிக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
அக்டோபர் வரைக்கும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. அதுக்குள்ளேயாவது வெஸ்ட் பெங்கால் தன்னுடைய நிலையை திருத்திக் கொள்ளணும். பங்களாதேஷ் புதிய தப்புக்கள் எதுவும் செய்யாம இருக்கணும். பங்களாதேஷ்ல மட்டும் அமெரிக்காவுக்கான தளத்தை அமைத்து கொடுப்பதற்கு அந்த யூனஸ்ங்கிற ஒரு அற்புதமான தேவதை, அவர் வந்து ஒரு நோபல் பீஸ் பிரைஸ் வாங்கியிருக்கிற, பரிசு வாங்கியிருக்கிற ஒரு அற்புதர். ஆனா வன்முறையில இறங்குறாரு, மாணவர்களை தூண்டுறாரு, அவங்களையே தன்னுடைய கமிட்டியில கொண்டு வர்றாரு. அவர் அக்டோபருக்குள்ள எதுவும் பெரிய தப்பு பண்ணாம ஒழுங்கா அந்த பங்களாதேஷ ஆட்சி, ஏன்னா ஹசீனா ஒன்றும் பெரிய ஆட்சி கொடுத்தாங்கன்னு நம்ம யாரும் சொல்ல முடியாது. அவங்க ஒன்றும் பெரிய ஆட்சி கொடுக்கவே இல்லை, அங்க எல்லாம் சும்மா பூஸ்டர் தான் நடந்துட்டு. ஸோ இவர் அட்லீஸ்ட் அதை சரி பண்ணாருன்னா நல்லா நடக்கும். அப்படி இல்லையா அக்டோபருக்கு பிறகு, நான் ஏன் திரும்ப திரும்ப அக்டோபர்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறேன்னு சொன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராலையும் ஜார்க்கண்ட்லையும் ஹரியானாலையும் பிஜேபி தன்னை ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் தள்ள தெளிவா இருக்கு. சின்ன விஷயம் பண்ணா கூட உடனே சம்பந்தமே இல்லாம மணிப்பூர்ல வந்து என்ன நடக்குது, அங்க ரெண்டு இனத்துக்குள்ள என்ன நடக்குது, அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையான 10% நிலப்பரப்புல 90 பேர் இருக்காங்க, 90% நிலப்பரப்புல 10 பேர் இருக்கா, 10% இருக்காங்க. பெரிய போதை வியாபாரம் 9 வருடமா அது வந்து கட்டுக்கோப்பு கொண்டு வர முயற்சி பண்றோம். மயன்மார்ல இருந்து நிறைய பேர், பர்மாங்கிற மயன்மார்ல இருந்து நிறைய பேர் ஊடுருவர் வர்றாங்க, அவங்களெல்லாம் ஹேண்டில் பண்றோம்னும் போது அதை ரெண்டு பெண்களுக்கு எதிரான கொடுமைங்கிற மாதிரி சித்தரிச்சு இங்க கொண்டாலம்பட்டிலையும் சேலத்திலையும் மற்ற ஊர்லயும் போராட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு முட்டாள்கள் இருக்கும்போது நாம் என்ன பண்ண வேண்டியதா இருக்குன்னா, இந்த சட்டசபை தேர்தல் வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அக்டோபர் நவம்பர் வரைக்கும் பெரிய இது இருக்காது. இது ஆண்டவனா வெஸ்ட் பெங்காலுக்கும் பங்களாதேஷுக்கும் கொடுத்திருக்கிற நேரம், நீ திருத்திக்க இல்லைன்னா வருந்துவ அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு நேரமா தான் நான் அதை பாக்குறேன். எது எப்படி இருந்தாலும் அவங்க திருத்திப்பாங்கன்னு நான் நம்புறேன்.
வங்கதேச இடைக்கால அரசின் தலைவராக இருக்கக்கூடியவரிடம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். அதாவது குறிப்பாக இந்துக்களுக்கு எதிரான பல வன்முறை சம்பவங்கள்லாம் அங்க அரங்கேறி வருவதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த சூழ்நிலையில நமது பிரதமர் அந்த நாட்டு தலைவரிடம் பேசியிருக்கிறார். என்னென்ன பேசப்பட்டது ஜி அதுல?
இல்ல, அந்த முதல்ல ஒரு 4 நாள் இவர் வந்து இந்த யூனஸ்ங்கிறவர் வந்து இறங்குற வரைக்கும் நடந்ததை எதையுமே யாரும் காப்பாற்ற முடியல. அங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எதிரான, இந்துக்கள்னு சொன்னா அங்க பங்களாதேஷ் இந்துக்கள் தான், அவர்கள் இந்தியர்கள் இல்லை, பங்களாதேஷ் இந்துக்கள் தான். அவங்க வந்து எதையும் தடுக்க முடியல. அது குறிநோக்கி நடந்தது. எப்போதுமே நம்ம சொல்லுவோம், குஜராத்லயும் இப்படிதான் நடந்தது. ஒரு 58 பேரை நீங்க எரிப்பீங்க அப்படின்னு சொன்னா உடனே ஒரு கலவரம் மூடும். அந்த கலவரத்தை ஒரு அரசால என்னதான் நினைச்சாலும் காப்பாற்ற முடியாது.
அதே மாதிரிதான் இங்க பங்களாதேஷ்ல அமெரிக்காவுடைய தூண்டுதலின் பேர்ல இந்த சோரஸ், யூனஸ், இந்த கும்பல் இவங்க வந்து அங்க ஹசீனாவை அனுப்புறதுக்கு முடிவு பண்றாங்க. அதுக்கு ஒற்றை காரணம், ஹசீனாவை அனுப்புவதற்கான ஒற்றை காரணம் என்னன்னா, ஹசீனா ஒன்றும் பெரிய பொற்கால ஆட்சியும் நடத்திடல, மிக மோசமான கேவலமான ஆட்சியும் நடத்தல, மதவெறி ஆட்சியும் அவங்க நடத்தல. இந்த பங்களாதேஷுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இங்க திமுக எப்படி ஒரு கம்பெனி மாதிரி தன்னுடைய வேலைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு அவன் அவனை இப்படி இப்படி நீ சம்பாதின்னு சொல்லுதோ அந்த மாதிரி ஒரு ஆட்சியை தான் அங்க அவங்க நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் பிரச்சனை எங்க வந்ததுன்னா, அமெரிக்காவுக்கு பங்களாதேஷில் ஒரு தளம் தேவைப்பட்டது. அந்த தளம் ஏன் தேவைப்பட்டதுன்னா, கடந்த 6 மாதத்துல இந்தியா வந்து பெட்ரோல் அக்ரிமெண்ட்டை மீறி டாலர்ல பண்ணாம வேற கரன்சியில பண்ணலாம்னு மற்ற நாடுகளை முடிவெடுக்க வைக்குது. தானும் தன்னுடைய கரன்சியை பிரதிபலிக்க பிரபலப்படுத்துது. ரஷ்யாவோட அதற்கான வேலைகளை செய்யுது. அப்படின்னு சொல்லும் போது அமெரிக்கா வந்து தன்னை ஒரு பாதிப்புக்குள்ளாக்கிறது. அமெரிக்க தேர்தல் இன்னும் நிறைய நாள் இருக்கு, இப்ப ஒன்றும் அவசரமா வரப்போறது இல்லை. அப்ப அது என்ன நினைக்குதுன்னா, ஓகே பாகிஸ்தான் ஒரு பிச்சைக்கார நாடா மாறிடுச்சு, அதை ஒன்றும் காப்பாற்ற முடியாது, அதை காப்பாத்தியும் பிரயோஜனம் இல்லை. அப்ப இந்த பக்கம் பங்களாதேஷ்ல வந்து நம்மளுடைய களத்தை பயன்படுத்திக்கணும், ஒரு இடத்த நம்ம ரெடி பண்ணிக்கணும், அதுதான் இந்தியாவுக்கு வைக்கிற செக்குன்னு அமெரிக்கா நினைத்து அதை பேசி அதுக்கு ஹசீனா மறுத்து, ஏன்னா ஹசீனாக்கு பொதுவா பாகிஸ்தான் சின்ன வயசுல இருந்தே பிடிக்காது, நான் அவங்க அப்பாவை கொன்னது வந்து அந்த நாட்டுக்காரர்கள் தான்ங்கிற ஒரு எண்ணம் ஒரு பெண்ணுக்கு சின்ன வயசுல இருந்தே இருக்கக்கூடிய பாதிப்பு தான். சோ அவங்களை பிடிக்கல, அதை ஒத்துக்கலன்னு உடனே அவங்கள வந்து தூக்குறதுக்கான வேலையை செய்யறாங்க. இப்ப இந்த யூனஸ்ங்கிற அமெரிக்க ஆளு, அடியாளு, ஆனால் நோபல் பீஸ் பிரைஸ் வாங்கிய ஒரு மிகப்பெரிய அடியாளு, இவரை வச்சுக்கிட்டு அங்க ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் மோடி வந்து அதற்கான அனுமதியை கொடுக்க மாட்டாரு. அங்க பங்களாதேஷ்ங்கிறது வந்து ஒரு நாடாக செயல்படுற வரைக்கும் எந்த குழப்பமும் இல்லை. ஸ்ரீலங்காலையும் அப்படித்தான் நடந்தது, உங்களுக்கு தெரியும். ஸ்ரீலங்கால எல்லாருமே தப்பு பண்ணிட்டு இருந்தோம், தமிழ்நாடும் தப்பு பண்ணிச்சு, இந்தியாவும் தப்பு பண்ணிச்சு, ஸ்ரீலங்கால இருக்கிற அத்தனை பேரும் தப்பு பண்ணாங்க. பிரபாகரன் எல்லா தப்புக்கும் காரணமாக இருந்தார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்தோம். அங்க வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்யறேங்கிற பேர்ல தப்பு பண்ணி அந்த நாட்டையே பிச்சைக்கார நாடா மாத்தி அங்க இந்தியா தன்னுடைய ஒழுங்கான ஒரு மனிதாபிமானத்தை காட்ட இன்னைக்கு ஸ்ரீலங்கா வந்து தப்பிச்சு வந்திருக்கு. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ முறை சொல்லி பார்த்துட்டோம், டெரரிசத்தை விடாம நான் உங்ககிட்ட வரவே முடியாதுன்னு ஜெய்சங்கர் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு. பிஓகே வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை நம்ம கிட்ட வர்றதுக்கான ஏற்பாடுகள் ஒழுங்கா நடந்துகிட்டு இருக்கு. அது ஒழுங்கா நடந்ததுன்னா அதுவே பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அடியாயிடும். ஏன்னா எனர்ஜி ஜெனரேஷனுங்கிறது பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அது ஆக்கிரமித்து இருக்கிற அந்த பிஓகே ஏரியால இருந்து தான் மிகப்பெரிய அளவுல வருது. ஸோ பாகிஸ்தானே நம்ம ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும்னு இருக்கும் பொழுது அமெரிக்கா வந்து இந்த வேலையை செய்யுது. எந்த தப்பும் பங்களாதேஷ்ல இந்தியாவை மீறி செய்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. இங்க இருக்கக்கூடிய பங்களாதேஷிகளை அங்க அனுப்பினாலே, இங்க இருக்கக்கூடியவங்களை அனுப்பினாலே அந்த பங்களாதேஷ் வந்து நம்ம போரிடணுங்கிற அவசியமே கிடையாது. நீ தப்பு பண்றியா, இங்க இருந்து அத்தனை பேரையும் நான் தூக்கி உங்ககிட்ட அனுப்புறேன்னு சொல்லிட்டாலே அங்க வந்து நிலைமை ரொம்ப மோசமாயிடும். ஸோ ஒழுங்கா இந்தியா இதை அணுகிறது, ஜனநாயக ரீதியா தான் அணுகிறது.
இதை வந்து முஸ்லீம் இந்துன்னு பாக்குறது வந்து முட்டாள்தனம். பங்களாதேஷி பங்களாதேஷி தான், ஸ்ரீலங்கன் ஸ்ரீலங்கன் தான். என்னுடைய வீட்டுல என் பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்குது, ஒரு ராத்திரி ஒரு உங்க மேல இருக்க அந்த மாடி ரூம் எல்லாம் ஒரு 4 ரூம் கொடுங்க, எங்க சொந்தக்காரங்க எல்லாம் வராங்கன்னா நான் கொடுப்பேன். அவங்க ஒரு வாரம் 10 நாள் தங்கினா நான் விடுவேனா? அவங்களே காலங்காலமா தங்கி இங்கேயே பிள்ளைய பெற்றுக்கிட்டு இருந்தா நான் விடுவேனா? அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க தானே, என்னதான் மனிதாபிமானம் பேசினாலும். ஆக இந்த பங்களாதேஷிஸ், இந்த பாகிஸ்தான், இந்த ஸ்ரீலங்கா எல்லாருமே நமக்கு வந்து சகோதர நாடு தானே ஒழிய அவர்களை அரவணைத்து கொண்டு போக முடியுமே தவிர அவங்க செய்யக்கூடிய எந்த அராஜகத்தையும் பொறுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதைத்தான் சிஏஏலையும் நம்ம தெளிவா சொன்னோம், தொடர்ந்து செய்ய போறோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அரசு ஒழுங்கா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கு. ஆண்டவன் புண்ணியத்துல இந்த மாதிரியான விஷயம் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது நடக்கல. அந்த வகையில ஒவ்வொரு இந்தியனும் சந்தோஷப்பட்டுக்கலாம். காத்திருக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பா இருக்கு. போரிடணுங்கிற அவசியம் இல்லை. பங்களாதேஷ் போர் 3 நாளைக்கு மேல தாங்காது. அதுக்கு இது ஒன்றும் உக்ரைன் ரஷ்யா மாதிரியான விஷயம் இல்லை. அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.